Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு பதினொன்று. நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடத்தனத்துக்கு திரும்புகிறான். நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல, நாய் வந்து கக்கினதை அதை திரும்ப அதே தின்னும். அதே மாதிரிதான் இந்த நாட்கள் அநேகர் விட்ட பாவங்கள், எந்தெந்த பாவங்களை விட்டிருப்பாங்க. நிறைய பேர் கா ஆண்டவருக்குள்ள வரும்போது இந்த பாவம் செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, மற்றவங்களை தவறாக பேசக்கூடாது, இப்படி அநேகத்தில் ஒரு தீர்மானம் எடுத்து அந்த பாவத்தை எல்லாமே விட்டிருப்பாங்க. விட்டுக்கிட்டு ஏசப்பா பிள்ளையா மாறியிருப்பாங்க. ஆனால் இப்போ நாட்கள் போக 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 அந்த பக்தியெல்லாம் குறைஞ்சி போய் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த நாய் வந்து கக்குனதை திரும்ப திங்கிறது போல இந்த நாட்கள் அநேக கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மறுபடியுமாக அந்த பாவத்துக்குள்ளே போய் வீழ்ந்து ரொம்ப வேதனைக்குள்ளாக ஆகிறது. இந்த நாட்கள் நாம் நிறைய கா நிறைய மனிதர்கள் இந்த மாதிரி இருக்கிறதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதனால தான் இந்த வசனம் சொல்லுது, நாயானது தான் கக்கினதை தின்ன திரும்புகிறது போல, தின்னும்படி திரும்புகிறது போல மூடனும் தன் மூடத்தனத்துக்கு திரும்புகிறான் இப்படி என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டாயாச்சு, இனி நம்ம என்ன பாவம் செஞ்சாலும் அதற்கு மன்னிப்பு உண்டு. அந்த மாதிரி நம்ம நினைச்சு நிர்விசாரமா இருப்போமானால் மன்னிப்பு உண்டு, அதோட கூட தண்டனையும் உண்டு. ஆனால் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்மளுடைய ஒரு வெண் வஸ்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பியோர் நட்டியா ஒரு வெண் வஸ்திரம் இருக்குது. அந்த வெண் வஸ்திரத்தை நம்ம எ எவ்வளவு தூரத்தில் வச்சு நம்ம எவ்வளவு லாங்கில் நின்று நின்று நம்ம அந்த வெண் வஸ்திரத்தை பார்த்தாலும் பளிச்சுன்னு தெரியும். ஆனால் அந்த வெண் வஸ்திரத்தில் ஒரு சின்ன ஒரு சின்ன ப்ளூ இங்கோ கருப்பு இங்கோ இல்லை எந்த கலரில் நீங்கள் அதில் ஒரு சின்ன ஒரு பொட்டு இங்கு பட்டாலும் அந்த வெண் வஸ்திரத்தில் என்ன செய்யணும்னா பளிச்சுன்னு தெரியும். அதே மாதிரி தான் பரிசுத்தம் பரிசுத்தமாய் ஜொலித்தவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு புள்ளி போதுங்க, ஒரு சின்ன பாவம் போதும். இதெல்லாம் ஒரு பாவமானு யோசிச்சிருக்கிற அந்த சின்ன பாவம் போது நம்முடைய வாழ்க்கையை என்ன செஞ்சு போடும்னா கரைபிடித்தி போடும். அந்த கரையை நம்ம என்னதான் அலசி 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 பார்த்தாலும் அந்த ஒயிட்டு துணியில அந்த கரை என்ன செய்யாது, போகாது. ஒருவேளை அந்த கரை போயிருந்தாலும் கூட அதுல அந்த அடையாளம் தெரியும். இந்த நாட்கள் ஆண்டவர் சொல்லுறாரு, நீ பாவம் துணிகரமாய் செய்து கொண்டு கொண்டே இருக்கிறாய், நீ ஆதியிலிருந்த அன்பு உன்னிடத்துல இல்லை. நீ ஆதியில என்ன செய்வேன்னா முழங்காலே நின்று ஜெபிப்ப, ஆதியில வேதத்தையே கையில வச்சிருப்ப, எப்ப பார்த்தாலும் வேதத்திலே வாசிச்சு தியானிச்சுக்கிட்டே இருப்ப, எப்ப பார்த்தாலும் கர்த்தரோடு உறவாடி கொண்டிருந்த நீ இப்ப அந்த ஆதியில இருந்த அன்பு இல்லை என்று தேவன் வேதனைப்படுகிறார். நாயானது கக்கிறதை தின்னும்படி திரும்புவது போல மூடர்கள் மாதிரி நம்ம என்ன செஞ்சிட்டோம், பாவத்துக்குள்ள விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எண்ணிக்கை கடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை பிடித்து தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாதிருக்கிறது, அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது. இது என் இது யாருக்காக எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக தான் இந்த வேத வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது யார் அப்படின்னா தாவீதின் சங்கீதம். தாவீதின் சங்கீதம், ராகதலைவருக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். இந்த எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் சூழ்ந்து கொள்கிறது, நிமிர்ந்து பார்க்க கூட முடியல, அவ்வளவு பாவம். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு பாவம், துணிகரமான பாவங்கள் ஏன் வருகிறது? ஏன் வருகிறது அப்படின்னா கர்த்தரை குறித்ததான பயம் இல்லை. இன்றைக்கு மனிதர்களை குறித்து அநேகர் பயப்படுவார்கள். மனிதர்கள் வந்த உடனே ஒரு பணிவு, ஒரு பயபக்தி. இந்த பயபக்தி தேவனிடத்தில் இல்லை, இந்த பணிவு தேவனிடத்தில் இல்லை. இந்த நாட்களில் கிறிஸ்தவ வட்டாரங்களில் இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய கனம் தேவனுக்கு இல்லை. ஆண்ட பிதாவானவர் சொல்லுகிறார், நான் பிதாவானால் என் கனம் எங்கே? இன்றைக்கு மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய கனம் நம்ம பிதாவுக்கு ஏசப்பாவுக்கு கொடுக்குறோமா? இல்ல. யாருக்கு கொடுக்குறோம்? மனிதர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பிதாவுக்கு ஏசப்பாவுக்கு கொடுக்கக்கூடிய கனத்தை மனிதர்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மனிதர்களுக்கு நம்ம கனத்தை கொடுக்க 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 தீமைகள் தான் நம்மளை சூழுமே தள்ளி மனிதர்களுக்கு பயப்படக்கூடாது, தேவனுக்கு மாத்திரம் பயப்படுங்க. தேவன் எப்பொழுதும் நம்ம கூட இருக்கிறார், நம்ம பக்கத்திலே இருக்கிறார், நம்ம பக்கத்துல எப்போது அசைவாடி கொண்டிருக்கிறார். எனக்கு தாவீது சொல்றாருல, அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்றாருல, எப்போதுமே அவர் நம்ம கூட இருக்கிறாரு. அதான் ஒரு கிறிஸ்தவன், ஒரு ஆண்டவருடைய பிள்ளை, ஒரு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் எப்போதுமே ஆஹ் இப்ப என்ன சொல்றது, வீட்டுல ஒரு கணவன் இருந்தா ஒரு பயம் இருக்கும், இன்னும் மற்ற ஒரு ஊழியக்காரர் வந்துட்டா பயம் இருக்கும், இன்னும் மற்றவங்க ஏதாவது ஒரு பெரிய ஆள் வந்துட்டா ஒரு பயம் இருக்கும். ஆனா அவனுக்கு ஒரு உணர்வு இல்லை பாருங்களேன், எப்போதுமே தேவன் என் கூட இருக்கிறாருங்கிற உணர்வு இல்லை பாருங்களேன். எப்போதுமே தேவன் நம்ம கூட இருக்கிறார் என்கிற உணர்வு இருந்தா இந்த எண்ணிக்கை எண்ணிக்கை கிடங்காத தீமைகள் என்ன செய்யாது, நம்மளை சூழ்ந்து கொள்ளாது. இந்த கடைசி கால கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, மனிதர்களை கண்டு பயப்படக்கூடியவர்களா இருக்கிறார்கள். தேவனுக்கு பயப்படுகிற பயம் குறைந்து விட்டது. ஊழியக்காரர்கள் வந்துட்டா, இன்னொரு பெரிய மனிதர்கள் வந்துட்டா அவர்களை கண்டு நடுங்கிறது, பயப்படுறது. ஆனா அந்த இடத்துல தேவன் அவர்கள் கூட எப்பவுமே இருக்கிறாருங்கிற உணர்வு இல்லாமல் போயிற்று. இந்த நாட்கள் ஆண்டவர் கண்டிப்பா எச்சரிப்பாய் சொல்கிறார், உன்னோடு கூட நான் எப்பொழுதுமே இருக்கிறேன், அதனால நீ துணிகரமாய் பாவம் செய்யாதே. நீ துணிகரமா பாவம் செஞ்சு நான் உன்னை விட்டுட்டு நான் போயிருவேன்.
நீ ஆதியில எப்படி இருந்த, நீ ஆதியில என்கிட்ட எப்படி இருந்த, இந்த வார்த்தை எனக்கும் கூட தான் கர்த்தருடைய பிள்ளைகளை எல்லாருக்குமே, இந்த வார்த்தை கேட்கிற எல்லாருக்குமே இந்த வார்த்தை, சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், வயதானவர்கள் எல்லாருக்குமே இந்த வார்த்தைகள் வருகிறது நேராய். ஆதியில நம்ம எப்படி இருந்தோம், ஆதியில எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணோம், எவ்வளோ நேரம் பைபிள் படித்தோம், எத் வாரத்தில் எத்தனை நாள் உபவாசம் இருந்தோம், கர்த்தருக்காக எவ்வளவு பிரயாசங்கள் பட்டோம், பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் சுவிசேஷம் அறிவிப்போம். எப்போ ரட்சிக்கப்பட்ட புதுசுல அந்த அன்பு எங்க, அந்த அன்பு இப்ப கர்த்தரிடத்துல இருந்த அன்பு எங்கே என்று கர்த்தர் கேட்கிறார். வெளிப்படத்துல இருக்கிறது, நீ ஆதியிலிருந்து அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. ஆண்டவர் வந்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை, அவர்கிட்ட கொடுக்கக்கூடிய அன்பை இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் கோவப்படுவார். ஆண்டவர் அவருக்கு கொடுக்கக்கூடிய அன்பை எப்பவுமே அவருக்கு கொடுத்துடணும். அவர்ல அதுல கரெக்டா இருப்பார் ஆண்டவர். அவருக்கு வேத வாசிக்கணுமா, ஜெபிக்கணுமா, உபவாசிக்கணுமா, அவரோடு கூட உறவாடணுமா, எப்பவுமே அவரு கூட இருக்கணும்னு தேவன் விரும்புவார். நம்ம அவரு கூட இருக்கணும்னு நினைச்சு நம்ம பிரயாசப்பட்டோம் அப்படின்னா இந்த மாதிரிப்பட்ட பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யாது, வராது என்று வேதவசனம் சொல்கிறது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம், சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்று பத்தாம் வசனம், நாற்பத்தி மூன்று பத்து, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆஹ் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். அவருக்கு என்ன பிரியம், ஏசப்பாக்கு எது பிரியம்? இன்றைக்கு நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே. உங்க நமக்கு இப்போ என்னென்ன பிரியம்னு கேட்டால், இப்போ ஒருத்தவங்க வந்து நம்மள்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும், அது எதுல பிரியமாக இருக்கிறீங்கன்னு நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம். எனக்கு இது இது பிடிக்கும், இது இது பிடிக்கும், இதில் நான் ரொம்ப பிரியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். ஆனால் கர்த்தருக்கு பிரியமானது எது? கர்த்தருக்கு பிரியமானது எதுனா தீமை விட்டு விலகிறது தான் அவருக்கு பிரியமான காரியங்கள். பாவத்தை விட்டு விலகிறது தான் தேவனுக்கு பிரியமான காரியங்கள். மற்ற என்ன நற்கிரியைகள், என்ன காரியங்கள், என்னத்தை தான் நம்ம செஞ்சாலும் அது ரெண்டாவது தான் தேவன் பார்ப்பார். முதலாவது பார்க்கக்கூடிய காரியம் என்னன்னா, நம்ம தீமை வெறுத்திருக்கிறோமா, தேவனுக்கு பயப்படுறோமா, இதுதான் தேவனுக்கு பிரியமான காரியம், உமக்கு பிரியமான காரியம். எப்போதுமே அவரோட பேசிட்டே இருக்கணும். மனிதர்களிடத்துல மணிக்கூர் கணக்குல என்ன பேசுவோம் ஏது பேசுவோம்னு தெரியாது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனா ரெண்டு மனிதர்கள் பேசுறாங்க, பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னாலும் எதையாவது எடுத்து எடுத்தாவது பேசிடுவாங்க. அது மணிக்கூர் கணக்குல போயிடும். ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் கூட என்ன செய்யலாம், மனிதர்களோட இருந்து பேசலாம். ஆனா கர்த்தர் கூட எத்தனை மணி நேரம் பேசுறோம்? அதை எனக்கு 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 ஆண்டவர் உணர்த்தி கொடுத்த காரியம் ஒன்றே ஒரு ஒரே ஒரு காரியம் எனக்கு ஆண்டவர் உணர்த்தி கொடுத்தார். என்னன்னா, மனிதர்களிடத்தில் அதிகமாய் பேசுகிறவர்கள் கர்த்தரிடத்தில் குறைவாய் பேசுவார்கள்.
மனிதரிடத்தில் குறைவாய் பேசுகிறவர்கள் கர்த்தரிடத்தில் அதிகமாய் பேசுவார்கள். இது கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு பாடம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதர்களிடத்தில் பேசுகிற பேச்சை குறைத்து விடுங்கள். தேவனிடத்தில் உறவாடுங்கள். தேவனிடத்தில் தேவனிடத்தில் அதிகமாய் பேசும்போது பக்தி விருத்தி உண்டாகும். மனிதர்களிடத்தில் பேசும்போது தீமைகள் சூழ்ந்து கொள்ளும். அதான் சொல்றாரு பாருங்களேன், தாவீது சொல்றாரு, தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், உம்முடைய நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. செம்மையான வழியில நடத்தணும்னா நம்மளுடைய பாதை நம்ம செப்பனிட்டு பார்க்கணும். நம்ம போகிற பாதை சரிதானா? நம்ம பேசுகிற நபர்கள் சரியா தான் இருக்கிறாங்களா? அதான் அதான் கர்த்தர் சொல்லுகிறாரு, நாசிர சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதீங்கன்னு சொல்றாரு. இந்த நாட்கள்ல மனிதர்களை பின்பற்றி போகிற கூட்டங்கள் ஏராளம். மனிதனுடைய அன்பு, மனிதன் ஒரு வார்த்தை சொன்னால் உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லிட்டான் ஒரு மனுஷனா, அந்த மனுஷன்ட்டு அப்படி ஒரு அஃபெக்ஷனா இருக்கிறாங்க. இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளை, எந்த மனிதர்களையும் நம்பாதிருங்கள், நம்பாதிருங்கள். நீங்க அவர்களுக்கு சாதகமாய் பேசுகிற வரைக்கும் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் தேனிலும் இனிமையாய் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்கள் செய்கிற தப்புகளை சுட்டி காட்டி கொண்டே இருங்கள். பார்க்கல பாருங்களே, அவர்கள் தப்பு செய்யறாங்க, அவங்க தப்பை நீங்க சுட்டி காட்டிட்டே இருங்களேன், அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா நம்மளை அவாய்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும் வரும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள், இது எங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவ்வளவு தூரம் நட்பா இருக்கிறவங்க அவங்க செய்கிற பாவங்களை நீங்க செய்கிறது பாவம் நாங்க சொல்லியிருக்கிறோம், எங்களை விட்டுட்டே மா விலகிட்டாங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. இதுதான் மனுஷனுடைய அன்பு, இதுதான். ஆனா கர்த்தருடைய அன்பு, கர்த்தரோடு உறவாடும் பொழுது அவர் அவருக்கு பிரியமான பாதையிலே நம்ம நடத்தி செல்வார். அதான் செம்மையான வழியிலே என்னை நடத்துவாராக அப்படின்னு சொல்லி தாவீதின் சங்கீதத்துல தாவீது சொல்லியிருக்கிறாரு. அதனால அவருக்கு எது பிரியம், இயேசுவுக்கு எது புரியும், இயேசு இந்த பூமியில வாழும் பொழுது எப்படி வாழ்ந்தார், அவருடைய அடிச்சுவடுகள் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், அவருடைய அடிச்சுவடுகளை நம்ம வாஸ்து வாஸ்து அந்த அடிச்சுவடுகளை நம்ம பின்பற்றி போகும் பொழுது கர்த்தர் நம்ம கூட இருப்பார். இந்த நாட்களை சொல்றாங்க, தவறா நடக்கிறவங்கள்ட்ட பேசக்கூடாது, பாவத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசக்கூடாது, துர்மார்க்கர்கிட்ட பேசக்கூடாது, பாவிகள்கிட்ட பேசக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய கூட்டங்கள் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்டவங்கள்ட்ட தான் இருந்து பேசினாரு, அப்படிப்பட்டவங்களை ரட்சிப்பின் பாதையில வழி நடத்தினாரு. நம்ம அதுல தை த ஊக்கமா இருக்கணும். சும்மா போய் எல்லார்ட்டையும் போய் நம்ம சுவிசேஷம் சொல்லிட முடியாது. நம்ம அதற்கு ப்ரிப்பேர் ஆகி நம்ம அதற்கு ஆயத்தமாகி அவர்களிடத்தில் போய் சொல்லும் பொழுது அந்த ஆத்துமாக்கள் என்ன செய்யப்படுவாங்க அப்படின்னா கர்த்தரண்டைக்காய் திருப்பப்படுவார்கள் அப்படி என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால முதல்ல நம்ம என்ன செய்யணும்? அதான் குருடனுக்கு குருடனை வழிகாட்டினால் இரண்டு பேரும் சேர்ந்து குழியில தான் விழ முடியும். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு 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 குழந்தைக்கு சுவிசேஷம், ஒரு சின்ன பாப்பாவுக்கு சுவிசேஷம் சொல்றதா இருந்தா கூட நம்ம என்ன செய்யணும்னா நம்மளை ஆயத்தப்படுத்தணும். நம்ம ஆயத்தப்படுத்த நம்மளை நாமளே ஆயத்தப்படுத்திக்கணும்.
ஆயத்தப்படுத்தாம போய் நம்ம ஒரு இன்னொரு இடத்துல கை வச்சோம் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், சிக்கல்லாம் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்றாரு. அதான் இன்னைக்கு கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். ஆண்டவர் வந்து இந்த பூமியில ஊழியம் செய்தார். ஏசப்பா இந்த பூமியில வந்து ஊழியம் செய்தார்ல. அப்போ ஏசப்பா என்ன பண்ணார் அப்படின்னா, நைட்டு முழுவதும் கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்திருப்பாராம். பிதாவுடைய பாதத்தில் நைட்டு ஃபுல்லா அமர்ந்திருந்துட்டு மறுநாள் காலையில போய் ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தார், அசுத்தாவிகளை விரட்டினார், குஷ்டரோகிகளை சுத்தமாக்கினார், குருடர்களை பார்வையடைய செய்தார், இப்படி அநேக காரியங்கள், மரித்தோரை உயிரோடு எழுப்பினார். அப்படிதான் செஞ்சார் ஆண்டவர். அல்லாம ஊழியம் செய்ய முடியாது, பாதியில நின்று போயிடும் ஊழியம். அந்த கர்த்தர் இந்த நாட்கள் என்ன சொல்றாருன்னா, மினிமம் ஒரு கர்த்தருடைய பிள்ளைங்க ஒரு வீட்டில் போய் ஜெபிக்கிறதோ இல்லை சர்ச்சில் மெசேஜ் கொடுக்கறதோ இந்த மாதிரி எந்த காரியங்கள் இருந்தாலும், இன்னைக்கு எத்தனை ஊழியக்காரர்கள் தேவ சமூகத்தில் ஒரு மணி நேரம் இருந்து நம்ம மெசேஜ் கொடுக்குறோன்னு எனக்கு தெரியல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலிருந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஊழியர்களாகிய நாம் தேவ வார்த்தையை கொடுக்கறதுக்கு முன்னாடி தேவ சமூகத்தில் ஒரு மணி நேரம் காத்திருக்கணும். காத்திருக்காம நீங்க போய் சுவிசேஷம் அறிவிச்சீங்கன்னா ஒரு ஆத்மா கூட ரட்சிக்கப்படாது. வீண் வீணான வார்த்தைகளை உபதேசித்து வீணாய் போயிடுவோம். அதனால தேவ சமூகத்துல காத்திருந்து பிரசங்கம் பண்ணுங்கள். ஒரு ஊழியக்கார அம்மா, ஒரு ஊழியக்காரர், ரெண்டு பேரும் எனக்கு தெரியும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிஸ்டர் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல இருந்து நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ கர்த்தர் கிரியை செய்வாரு, சத்துருக்களை முறியடிக்கலாம், சத்துருக்களை ஜெயிக்கலாம். நம்ம பன்னெண்டு மணிக்கு மே மேல ஜெபிக்கிற ஜெபம் அவ்வளோ வல்லமை உள்ளது. பவுலும் சீலாவும் ராத்திரி ப ராத்திரி வந்து தேவனை துதித்து பாடினார்கள். சிறைசாலையிலே அகதிகளாய் க கட்டப்பட்டு இருக்கிற நேரத்துல அவர்கள் நடுராத்திரி துதி கர்த்தரை துதித்து பாடினதுனால அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, சிறைசாலையின் கதவுகள் அட அசைந்தது, பூட்டப்பட்டிருந்த கதவு திறந் திறக்கப்பட்டது. இப்படி பல அற்புதங்கள் அந்த அந்த இடத்துல நடந்தது. நம்மளும் ராத்திரி கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து இருப்போமானால் கர்த்தர் பெரிய அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை ராத்திரி இருந்து ஜெபிக்க பார்ப்போம். எந்த பாவத்திலேருந்து நம்மளால விடுபட முடியல, எந்த பாவத்துல நம்மளால விடுபட முடியல, அந்த பாவத்துக்காக ஒரு நாள் நைட்டு இருந்து நம்ம விடி நைட் ப்ரேயர் மாதிரி நம்ம தேவசமூகத்தில் அமர்ந்து இருக்கும் பொழுது அந்த பாவத்திலிருந்து தேவன் முற்றிலுமான விடுதலை கொடுப்பார். உபவாசம் இருந்து ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூன்றும் பதினான்கும். சரி, இவ்வளோ பாவங்கள் வந்துருச்சே சிஸ்டர், என்ன பண்ணலாம்? இப்போ நாங்கள் வந்து பாவத்தில் விழுந்து கிடக்கிறோம், எங்களால் இந்த பாவத்திலேருந்து வெளியே வர முடியலை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டி கேட்குறீங்களா? நான் பா பாவத்தை விடணும்னு நினைக்கிறேன், என்னால் பாவத்தை விட முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூன்று. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். யாரிடத்தில் அறிக்கை பண்ணணும்? தன்னுடைய பாவங்களை யாரிடத்தில் அறிக்கை பண்ணணும்னா தேவன் ஒருவரிடத்துல தான் நம்ம பாவத்தை அறிக்கை பண்ணணும். மனிதர்களிடத்தில் பாவத்தை அறிக்கை பண்ணக்கூடாது.
மனிதர்களிடத்தில் பாவத்தை அறிக்கை பண்ணக்கூடாது. நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்லுகிறேன் என்றால், நானும் மனிதன், பாவத்தை அறிக்கை பண்ணுகிறவன் மனிதன். நம்ம பண்ற பாவத்தை வெளில போய் நாலு பேர்கிட்ட சொல்லிடுவாங்க, இவன் இந்த பாவத்தில் இருக்கா, இந்த பாவத்தில் இருக்கிறான்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா சொல்லிடுவாங்க. மனுஷன் தானங்க, எல்லாருமே மனுஷன்தான். தேவன் ஒருவர் தான் பாவங்களை மன்னிக்க தயவிருத்த தேவன். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, தன் பாவங்களை யாரிடத்தில் அறிக்கை செய்யணுமா? தேவனிடத்தில் பாவங்களை அறிக்கை செய்யுங்கள். அவர் நம்மளுடைய பாவங்களெல்லாம் மன்னித்து நம்முடைய அநியாயங்களெல்லாம் நீக்கி நம்மை ரட்சிப்பதற்கு அவர் வல்லமை உள்ள தேவன், உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால நீங்க பாவங்களை யார்கிட்ட அறிக்கை அறிக்கையிடணும்னா தேவனிடத்தில் மாத்திரம்தான் பாவத்தை அறிக்கையிடுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்த இரத்தத்தால் நம்முடைய பாவங்கள் என்ன செய்யப்படும்? கழுவப்படும். அதான் கர்த்தர் அழகா சொல்றாரு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுவன இரக்கம் பெறுவான். அறிக்கை பண்ணுங்க, பாவத்தை தேவ சமூகத்துல அறிக்கை பண்ணுங்க. அறிக்கை பண்ண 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 ஒரு விடுதலை கிடைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளை. இல்லாத வரைக்கும் நமக்கு என்ன செய்யும்? பாவத்திலிருந்து ஒரு நாள் விடுதலை கிடைக்காது. பாவத்தை எப்படி அறிக்கை பண்றது? அது நான் அது மேல ஒரு இச்சை, அது மேல ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு ஆண்டவரே அதை செஞ்சுட்டு ஆண்டவரே என்னை மன்னி மன்னி மன்னின்னா மன்னிக்க மாட்டாரு. முற்றிலுமாய் வெறுத்து விட்டு தேவ சமூகத்துக்கு வா. முற்றிலும் அந்த பாவமே எனக்கு வேண்டாம் ஏசப்பா. செல்லுல கா தேவையில்லாத காரியங்களை பார்க்கக்கூடிய நபர்களா நீங்க இருக்கிறீங்களா? உங்கள் கண்கள் தெளிவாகட்டும், உங்கள் கண்கள் பரிசுத்தமாகட்டும். தேவையில்லாத கர்த்தர் போகக்கூடாதுன்னு சொல்ற இடத்துக்கு போறீங்களா? எச்சரிக்கை, வேண்டாம், அந்த இடங்களுக்கு போகாதீங்க. ஏசப்பா சில நபர்கள்ட்ட பேச வேண்டாம், ஒதுங்கி இருக்க சொல்வார். அந்த நபர்கள்ட்ட பேசுறீங்களா? எச்சரிக்கை, கவனமா இருந்து மனம் திரும்ப கர்த்தர் இந்த நாட்களை அழைக்கிறார். அடுத்த வசனம் நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதினான்கு. எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். பாவங்களை அறிக்கை பண்ணிட்டு பண்ணிட்டு மறுபடியும் கர்த்தருக்கு பயப்படாம நீங்க தீங்கில போய் விழுந்தீங்கன்னா உங்க ஆத்துமா நஷ்டப்பட்டு போயிடும். இந்த நாட்கள்ல நமக்கு பாவத்துக்கு நிறைய பேர் துணை வருவாங்களே பாருங்களேன். எங்க வாழ்க்கையில நடந்திருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து முன்னாடி பாவத்துல இருக்கும்பொழுது குடிச்சிட்டு இருந்தாரு. அப்போ எங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை சாப்பாடு இருக்காது கர்த்தருடைய பிள்ளைகளை. முன்னாடி என் கணவர் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி குடிக்கிறதுக்கு தாராளமாக வாங்கி கொடுப்பாங்க, சிகரெட்டுக்கு தாராளமாக வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் வீட்டுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், எனக்கு ஒரு நூறுரூபா கொடுங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மதுபானமும் சிகரெட்டும் இன்னும் கெட்ட பழக்கங்கள் எல்லாம் செய்யறதுக்கு மனிதர்கள் நம்மளை நெருக்கி கொண்டு வருவார்கள். ஆனால் நமக்கு நல்லது செய்யறதுக்கு எந்த மனிதனும் நம்ம பக்கத்துல நிற்க மாட்டாங்க.
ஒரு என்ன சொல்கிற, ஒரு சினிமா தேட்டருக்கு போகணுமா, கையை பிடிச்சிட்டு நம்ம கூடயே வருவாங்க. ஆனால் சர்ச்சுக்கு கூப்பிட்டு பாருங்க, வரமாட்டாங்க. சினிமா தேட்டருக்கு போனால் கூட வந்துடுவாங்க, மதுபான கடைக்கு போனால் கூட போயிடுவாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மாதிரிப்பட்ட நபர்களுக்கு நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறது நம்ம மேலே விழுந்த கடமையாக இருக்கிறது. அதனால் இந்த மாதிரிப்பட்ட மனிதர்கள் ரெண்டு மூணு தடவை சொல்லிகிட்டே இருங்க, கேட்கலையா விட்டு விலகுங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் அவர்களோடு கூட சேர்ந்து நாம் பாவம் செய்யாதபடிக்கு. ஆனால் இனிமையாக பேசுவார்கள், இனிமையான நயம் காட்டி பேசுவார்கள். இப்படிப்பட்ட பேச்சுகளை நம்பி மனிதர்களுடைய வலைகளில் விழுந்து விடாதீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாட்கள் எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, துர்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கணும். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கணும். அவன் தான் பாக்கியவான் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த நாட்களிலே மனிதர்கள் தன்னை கனப்படுத்தணும், மனிதர்கள் மனிதர்கள் தன்னை பிரியப்படுத்தணும் என்று சொல்லுகிற ஓடுகிற கூட்டங்கள் அநேகமாக இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த நாட்கள் கர்த்தர் எச்சரிப்பாய் சொல்லுகிறார், எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். எப்பொழுதும் பயந்திருப்போம். கர்த்தர் எப்போ வருவார், எப்போ நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவார், நம்மள்ட்ட ஏதாவது கரை இருக்குதா, ஏதாவது பிழைகள் இருக்குதா? அதான் சொன்னோம்ல, வெண் வஸ்திரத்தில் ஒரு சின்ன கரை பட்டுட்டுனா அதை அழிக்கவும் முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. நம்ம ஒருவேளை அந்த ஏதாவது ஆயில் போட்டு எடுத்து ஏதாவது பண்ணிட்டாலும் அதில் என்ன செய்யும்னா அந்த த அடையாளம் இருந்து கொண்டே தான் இருக்கும். என்ன அந்த கர் கர்த்தர் நம்ம மணவாட்டியாய், பூரண மணவாட்டியாய், பூரண ரூபவதியாய் நம்ம அழைக்கிறார். வா வா என் மணவாளியே, மா வா என் மணவாட்டியேன்னு சொல்லி கர்த்தர் இந்த நாட்கள் நம்மை அழைக்கிறார். நம்மள்ட்ட என்னென்ன கரைகள் இருக்கிறது ஒரு நிமிஷம் ஆராய்ந்து பார்ப்போம். இருதயத்தினால் எந்தெந்த விஷயத்தில் கரைப்பட்டு இருக்கிறோம்? சினிமா பார்க்கிறதுனால் கரைப்பட்டு இருக்கிறோமா? சீரியல் பார்க்கிறதுனால் கரைப்பட்டு இருக்கிறோமா? ஆபாச காரியங்களை பார்க்கிறதுனால் கடை கரைப்பட்டு இருக்கிறோமா? ஜெபிக்காததினால், வேதம் வாசிக்காததினால், உபவாசிக்காததினால், கர்த்தரோடு நெருங்காததினால் எந்தெந்த விஷயத்தில் நாம் கரைப்பட்டிருக்கிறோம்? ஆராய்ந்து பார்ப்போம். ஆராய்ந்து தீய ஃப்ரெண்ட்ஷிப்புகளினால் கரைப்பட்டிருக்கிறோமா? வேண்டாத நட்பு, கூடா நட்புனால் நம்ம கரைப்பட்டிருக்கிறோமா? மதுபானத்தினால் கரைப்பட்டிருக்கிறோமா? விபச்சாரத்தினால் கரைப்பட்டிருக்கிறோமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் மனம் திரும்புங்கள். கர்த்தர் வரப்போகிறார். நாட்களில் நீ செல்லாது. தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவன் தீங்கில் விழுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால தீங்கில் வினா தீமையான காரியங்கள், எண்ணிக்கை கடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது. ஏன் சூழ்ந்து கொண்டது என்றால் ஒப்பு கொடுத்திருக்கிறீர்கள். உங்களை நீங்களே ஒப்பு கொடு. இந்த நாட்களில் எல்லாருக்கும் அதிசயம் நடக்கணும், அற்புதம் நடக்கணும், வல்லமை நம் எல்லாமே எல்லாமே கிடைக்கணும். ஆனால் நான் மட்டும் மனம் திரும்ப மாட்டேன். சர்ச்சுக்குள்ள வந்து பக்தியின் வேஷம், வெளியில வந்தா உலகத்தின் வேஷம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆலயத்துல ஒருத்தன் கர்த்தருடைய பிள்ளையாய் மாறிவிட்டான் என்றால் அவன் உலகத்தை வெறுக்க வேண்டும். சினிமாவை வெறுக்கணும், சீரியலை வெறுக்கணும், கெட்ட வார்த்தைகளை வெறுக்கணும், எல்லாமே வேண்டான்னு வெறுக்கணும், ஆபாசங்களை வெறுக்கணும். ஆலயத்துல வந்து பக்தியாய் ஜெபம் பண்ணினால் மட்டும் பத்தாது. இந்த மாதிரிப்பட்ட அருவருப்புகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் கர்த்தர் உங்களுக்கு செவி கொட்டுக்கவே மாட்டார். இதெல்லாம் அகற்றிட்டு தேவ சமூகத்துல வந்திருந்து நீங்க அழுங்க, கண்டிப்பா அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார். நாட்கள் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். தாவீது ராஜா சொல்கிறார், எண்ணிக்கை கிடந்தாத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது என்று சொல்கிறார். உமக்கு பிரியமானதே செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்றார். ஏனென்றால் பாவத்தில் விழுந்தவர்களுக்குத்தான் தெரியும் அந்த பாவத்தின் அகோரம் எப்படிப்பட்டது என்று. சிலருக்கு அது இனிமையா இருக்கும், அதை பத்தி நான் சொல்ல விரும்பல. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். பாவத்தில் விழுந்து கிடக்கிறவர்களுக்கு அது ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆனால் கர்த்தரை அறிந்த பிள்ளைகள் கர்த்தருக்காய் உண்மையாய் பரிசுத்தமாய் ஒவ்வொரு நாளும் உங்களை உயிர்த்து ஆராய்ந்து, நாட்கள் பொல்லாதவன் ஆனதால் உங்களை ஒவ்வொரு நாளும் உயிர்த்து ஆராய்ந்து எந்தெந்த விஷயத்தில் நான் குறைபட்டிருக்கிறேன், எந்தெந்த விஷயத்தில் நான் கறைப்பட்டிருக்கிறேன் என்பதை அறிந்து அதையெல்லாம் விட்டு விலகி தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களாய் ஊழியம் செய்கிறவர்கள் ஒரு மணி நேரமாக தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து கர்த்தருக்காக ஊழியம் செய்ய கர்த்தர் நாட்களை அழைக்கிறார். சுய பலத்தில் எதுவும் செய்யாதீங்க, சுயத்தில் எந்த காரியமும் நடக்காது. கர்த்தர் இந்த நாட்களில் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரலோகத்தில் இருக்க ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாட்களில் அப்பா பாவத்தை குறித்து எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீர் சுவாமி, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. நாய் தான் கக்கினதை தின்ன திரும்புவது போல ஆண்டவரே மூடனும் தன் மூட மூடத்தனத்துக்கு திரும்புகிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறதையா. கர்த்தாவே, நாங்கள் விட்டு வந்த பாவங்கள் எங்கள் வாழ்க்கையில் பின்தொடராதபடி இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே கடிந்து கட்டுகிறேன் ஆண்டவரே. அப்படிப்பட்ட பாவங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒருபோது வரக்கூடாது சுவாமி. கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்க இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது எப்படி வாழ்ந்தீங்கப்பா, பிசாசு எதிர்த்து நின்னீங்க தகப்பனே. அதே போல கர்த்தாவே நாங்களும் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கக்கூடியவர்களை எங்களை மாற்றுங்க கர்த்தாவே. எண்ணிக்கை கிடங்காத தீமைகளை எங்களை விட்டு மாற்றி போடுங்க இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தாவே, இப்படிப்பட்ட தீமைகள் எங்களை விட்டு மாறட்டும் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங் உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளும் நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியில் நடத்தி செல்ல வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி போதித்தீங்கப்பா. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் நான் உம்முடைய சமூகத்தில் உமக்கு முன்பாக நாங்கள் இன்று அறிக்கை பண்ணி விட்டுவிட எங்கள் தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. எப்பொழுது பயந்திருக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. கர்த்தாவே, நாங்கள் எப்பொழுதும் எங்கள் நடக்கையில் பேச்சுகள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அப்பா, எங்கள் பார்வைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே ஒரு பரிசுத்தத்தை எங்களுக்கு தாங்க, எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பலப்படுத்துங்க. உற்சாகத்தினாவே நாங்கள் எங்களை நிரப்புமாறு ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.